ரஷ்யாவோட பிரையான்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கெமிக்கல் ஃபேக்டரின்றது உக்ரைனோட ஏடிஎஸ்எம்எஸ் ஏவுகணை தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம்னா, ஆல்மோஸ்ட் இந்த ஒரு பிரையன்ஸ் மாகாணம் இருக்குல்ல, அதுல இருபது சதவீத பகுதிகளை காற்று மாசுபடக்கூடிய அளவுக்கு இந்த ஃபேக்டரியில ஒரு எக்ஸ்ப்ளோஷன் ஏற்பட்டாலோ இல்லை இந்த ஃபேக்டரின்றது ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டாலோ பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ரொம்பவே ஒரு பெரிய ஃபேக்டரி. என்னதான் இது கெமிக்கல் ஃபேக்டரின்னு சொல்லப்பட்டாலும் இதோட முக்கியமான பங்குன்றது ரஷ்ய ராணுவத்துக்கு ஆர்ட்லரி குண்டுகளை தயாரிச்சு கொடுக்கறதும் அவங்களோட எம்எல்ஆர் சிஸ்டம்களுக்கு அதிகமான ஏவுகணைகளையும் கெமிக்கல் காம்போனன்ட்ஸையும் தயாரிச்சு கொடுக்கறது தான் இந்த ஒரு முக்கியமான ஃபேக்டரியோட வேலையா இருந்துச்சு. ஸோ ஏடிஎஸ்எம்எஸ் ஏவுகணைன்றது இந்த இடத்துல ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதே டைம்ல உக்ரைனோட அதிகாரிகள் கிட்ட இருந்தே இன்னொரு தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கு. ரஷ்யாவோட கவனம்ன்றது போக்ரோவஸ்க்ல மட்டும் கிடையாது. நாங்கள் இவ்வளோ நாள் போக்ரோவஸ்கோட டிஃபென்சிவ் லைன்ஸ்ல அதிகமாக கவனத்தை செலுத்தணும், ரஷ்யாவுக்கு போக்ரோவஸ்க் மட்டும் தான் முக்கியம்னு நினைச்சு, ஆனால் எங்களோட எதிர்பார்ப்புகளை மீறி ரஷ்யா இப்போ அடுத்த பகுதியில் கையை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு ஐந்தாவதா ஒரு புதிய மாகாணத்தை ரஷ்யா அடிக்கிறதுக்கான அந்த ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே இந்த பதிவில் பார்த்துடலாம். முக்கியமாக ஏரோ இந்தியா சம்மந்தப்பட்ட சில டீட்டெயில்ஸையும் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்றதையும் இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP Trendings. இந்த கெமிக்கல் பிளான்ட் அட்டாக்கை பற்றி நம்ம முதல்ல பார்த்து முடிச்சிருவோம். பிரையான்ஸ் கெமிக்கல் பிளான்ட் கிட்டத்தட்ட யூஎஸ்எஸ்ஆர் காலத்தில் உருவாக்கப்பட்டு ஒரு ஐம்பது ஆண்டுகள் அதிகமாக பயன்பாட்டில் இருந்த ஒரு முக்கியமான கெமிக்கல் பிளான்ட்னு சொல்லலாம். ரஷ்யாவோட கிராட், டொரண்டோ, ஓராட் இந்த மாதிரி நிறைய வகையான எம்எல்ஆர் சிஸ்டம்ஸ் இருக்கு. இது எல்லாமே வந்து ஹைமார்ஸ்க்கு இணையாக சொல்லக்கூடிய ஒரு ஆயுத அமைப்புகள். இவங்களுக்கு தேவையான அந்த ஆயுதங்கள், அதுகளுக்கு தேவையான வெடிபொருட்கள், அவங்களுக்கு தேவையான இந்த கொத்து குண்டுகள் எல்லாத்தையும் தயாரிச்சு கொடுக்கறது இந்த ஒரு ஃபேக்டரியில தான். இந்த ஒரு ஃபேக்டரியில மட்டும் இவங்க தயாரிக்கிறாங்கன்றதை தாண்டி ரஷ்யா கிட்ட இருக்க ஒட்டுமொத்த ப்ரொடக்ஷன் யூனிட்ல நான்கு சதவீதம் டோட்டல் ப்ரொடக்ஷன்ன்றது இந்த ஒரு ஃபேக்டரியில இருந்து அவுட்புட்டாக போகுது. ஸோ ரஷ்ய ராணுவத்துக்கு எந்த அளவுக்கு இது முக்கியன்றது தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நூற்றி இருபது அந்த எம்எம் ஷெல்ஸும் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் எம்எம் ஷெல்ஸும் அதிகமாக கெமிக்கல் கம்போசிஷன்ஸ் கொண்ட குண்டுகளானது இந்த இடத்துல இருந்து தான் தயாரிக்கப்படுது. இந்த கெமிக்கல் கம்போசிஷன்ஸ்ன்றதையும் தாண்டி அதிகமான கன் பவுடர்ஸ், இந்த துப்பாக்கி குண்டுகளுக்கு தேவையான அந்த வெடிப்பொருட்களாக இருக்கட்டும், இல்லை மற்ற எம்எல்ஆர் சிஸ்டம்க்கு தேவையான அந்த எரிபொருட்கள் எல்லாமே இந்த ஒரு ஃபேக்டரியில இருந்து தான் தயாரிக்கப்பட்டு இருக்கு. பிசிக்கலி சொல்லணும்னா ஆல்மோஸ்ட் பல நூறு ஏக்கர்கள் பரப்பளவு கொண்ட ஒரு ஃபேக்டரி. இதோட மெயின் காம்போனன்ட்ஸ்ன்றதே இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, அது கூடவே சேர்த்து அந்த ஆயுதங்கள் சம்மந்தப்பட்டதான். நேத்து இந்த இடத்துல ஏடிஎஸ்எம்எஸ் பயன்படுத்தி உக்ரைன் அடிக்கிறாங்க. இதுல விஷுவலி கன்ஃபார்ம் பண்ணப்படுறதே பதினாலு எக்ஸ்ப்ளோஷன்ஸ் ஆனது ஏற்படுது. இந்த பதினாலு எக்ஸ்ப்ளோஷன்ஸ்ன்றது கொத்து குண்டுகளை, இந்த கிளஸ்டர் வார்ஹெட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதை மையப்படுத்தி ஏற்படுத்தப்பட்டதுல நேரடி இம்பாக்ட்ன்றது நேரடியாக ஒரு ஏவுகணை வந்து தரையில விழுந்து வெடிக்கக்கூடிய இம்பாக்ட்ஸ் பதினாலு இடங்கள்ல உணரப்பட்டிருக்கு. அது வந்து சில பேர் அந்த ரிப்போர்ட்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை அங்கே இருந்து அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ரெசிடென்ட்ஸ் எல்லாருமே ஃபுட்டேஜாக எடுத்து இப்போ வெளியில விட்டுருக்காங்க. இதையும் தாண்டி கிளஸ்டர் வார்ஹெட்ஸோட எக்ஸ்ப்ளோஷன்ன்றது அறுபதுக்கும் அதிகமான இடங்கள்ல இந்த இடத்துல பதிவாயிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஏடிஎஸ்எம்எஸ் ஏவுகணைகளுக்குள்ள பல கிளஸ்டர் வார்ஹெட்ஸ், அதோட சைஸ் என்ன மினிமம் இவ்வளோ பெருசு தான் இருக்கும். அந்த சைஸ்ல இருக்கக்கூடிய ஏவுகணைகளை வச்சு அடிக்க முடியும். ஸோ இந்த ஒரு அட்டாக்ல குறைஞ்சபட்சம் பதினஞ்சுல இருந்து பதினெட்டு ஏவுகணைகளாவது ஏடிஎஸ்எம்எஸ் ஏவுகணைகளாவது உக்ரைனால இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு தரப்புகள்ல இருந்தும் ரஷ்யாவில இருந்து இந்த பிளான்ட் அடிக்கப்பட்டிருக்கு, இந்த இடத்துல வந்து டேமேஜஸ் ஏற்படுத்திருக்குன்றதை உறுதிப்படுத்திருக்காங்க. உக்ரைனோட சைட்ஸ்ல இருந்து இல்லை உக்ரைனோட சோர்சஸ்ல இருந்து ரஷ்யாவுக்கு எதிராக நாங்கள் இந்த மாதிரி ஒரு அட்டாக்கை பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன விதமான ஏவுகணைகளை பயன்படுத்தணும், இல்லை என்ன விதமான முறையில் நாங்கள் இதை அடிச்சோன்றதை சொல்ல, நாங்கள் அடிச்சோன்றதை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. கூடவே ரஷ்யா கிட்ட இருந்து இந்த டோக் ஸ்ட்ரீம் பைப் லைன் ஒன்று இருக்குது. கருங்கடல் வழியாக ரஷ்யாவிலேருந்து கேஸை கொண்டு போயிட்டு துருக்கியிலேருந்து ஐரோப்பிய கண்டத்துக்குள்ளே அனுப்பக்கூடிய ஒரு ஒரு திட்டம் அது இன்னும் ஆக்டிவ்ல தான் இருந்துட்டு இருக்கு. உக்ரைன் வந்து ஒட்டுமொத்த கேஸ் சப்ளைஸையும் ரஷ்யாவிலேருந்து எடுத்துகிட்டு போகிறத நிறுத்தினதுக்கு அப்புறமா இந்த கேஸோட கம்ப்ரஸர் யூனிட்ன்றது கருங்கடலோட கரைப்பகுதிகளில் இருக்கு. ரஷ்யாவிலேருந்து கேஸ் இங்கே கொண்டு வந்து அந்த பைப் லைன்ல அனுப்புறதுக்கு முன்னாடி மொத்தமாக கம்ப்ரஸ் பண்ணிட்டு இங்கிருந்து அனுப்புவாங்க. அது மேல உக்ரைன் ஒரு ட்ரோன் அட்டாக் பண்றதுக்கான ட்ரை பண்ணியிருக்காங்க. இப்படி பண்ணதுக்கு அப்புறமா அந்த இடத்துல வந்து பெருசாக இம்பாக்ட் எதுவும் கிடையாது. எங்களோட எலக்ட்ரானிக் ஜாமிங் யூனிட்ஸும் எங்களோட ஆன்டி ட்ரோன் டிவைசஸும் இதை மொத்தமாக டவுன் பண்ணிட்டாங்க. கீழே விழுந்த டெப்ரிஸ்னால காம்ப்ளெக்ஸுக்கு வெளியில, இந்த கேஸ் கம்ப்ரஸர் ஸ்டேஷனுக்கு வெளியில சில ஃபயர் புஷ் ஃபயர் எல்லாம் ஏற்பட்டுச்சு. மற்றபடி இதுல எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படல. கேஸ் ஃப்ளோன்றது இது மூலியமா தடுக்கப்படலன்ட்டும் ரஷ்ய அதிகாரிகளோட தகவலை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி உக்ரைன் எனர்ஜி கிரிட்ஸ் மேல, முக்கியமா யூரோப்புக்கு கொடுக்கக்கூடிய அந்த கேஸ் சோர்சஸ் மேல அடிக்கிறது ஒரு பெரிய ஆக்ட் ஆஃப் டெரரிசமாக கன்சிடர் பண்ணணும் இந்த இடத்துல ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சிருக்காங்க. ஸோ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் இந்த ஒரு ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்குள்ள எஸ்கலேஷன்ஸ் அதிகமாகிறத உங்களால் தெளிவாகவே பார்க்க முடியும். இந்த அளவுக்கு அதிகமான ஏடிசிஎம்எஸ் ஏவுகணைகளை ஒரே டைமில் உக்ரைன் இது வரைக்கும் ஃபயர் பண்ணது கிடையாது. அதுவும் துருக்கி வழியாக போகக்கூடிய கேஸ் சப்ளைஸை உக்ரைன் அடிக்கணும்னு நினச்சதும் இதுவும் முதல் முறை தான். நீங்கள் வேணால் பாருங்களேன், இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்குள்ள மேஜர் ஏதோ ஒரு கேஸ் டிசாஸ்டர் இல்லை கேஸ் பைப்லைன் அட்டாக்ன்றது ரஷ்யாவுக்குள்ள உக்ரைனால நடத்தப்படும். இது வந்து இதை வந்து நான் சொல்கிறது சின்ன சின்ன கெஸஸை வச்சு மட்டும் கிடையாது. நாட்டோட செக்ரட்டரி ருட்டே அவர்கள் இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. உக்ரைன் இப்போ ஒரு ஸ்டேபிளான பொசிஷனில் கிடையாது. உக்ரைன் வந்து நாளைக்கு ரஷ்யா கிட்ட ஒரு பேச்சுவார்த்தைக்கு போனால் அவங்க ஸ்ட்ராங்கஸ்ட் பொசிஷனில் இருக்கணும். இருக்கிறதுலே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருந்தால் தான் நாங்கள் இவ்வளோ வச்சிருக்கோம், நீங்கள் எங்களோட பகுதிகளை இவ்வளோ வச்சிருக்கீங்க, நம்ம நெகோசியேஷன்ற அந்த ஒரு பேச்சுக்கே போக முடியும். உக்ரைன் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை வச்சு பார்த்தோன்னா கண்டிப்பாக உக்ரைன் நெகோசியேஷன் பண்ணக்கூடிய நிலைமையில இல்லை. ஸோ ட்ரம்ப் அவர்கள் ஆஃபீஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி இல்லை அது அடுத்த அதிகார மாற்றம் அமெரிக்காவில் ஏற்படுறதுக்கு முன்னாடி உக்ரைன் கண்டிப்பாக ஏதாச்சும் பெருசாக பண்ணணும்னு அவரே அவரோட ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காரு. ஸோ உக்ரைன் இந்த இடத்துல சம்திங் ஏதோ ஒன்று பெருசாக பண்ண போறாங்க. அது இந்த இருபதாம் தேதிக்கு முன்னாடி என்ன நடக்க போகுது, இவங்க வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய ஃபயரை கிரியேட் பண்ணி விட்டுட்டாங்கன்னா அது ரஷ்யாவுக்கு எந்த அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துதோ அதே அளவுக்கு உக்ரைனுக்கும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களோட அந்த அலைஸோட பேச்சை கேட்டு இவங்க இன்னும் எஸ்கலேட் பண்ணாமல் இருந்தாங்கனாலே போதும். ரஷ்யா வந்து இப்போ அடுத்தடுத்த அப்கிரேட்ஸை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இன்னும் இல்லாமல் பைடன் வந்து நேற்று நிறைய அவரோட ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் சொல்லியிருந்தார். அவர் வந்து ஆஃபீஸ் விட்டு போகிறதுக்கு முன்னாடி நிறைய வந்து இன்டர்வியூஸ் கொடுக்கறது இல்லை நிறைய ப்ரெஸ் ரிலீஸ்க்கு வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பண்ணியிருந்தாரு. அதில் பல கட்ட செய்திகளை சொல்லியிருந்தார். அதில் குறிப்பிட்ட ஒரு வார்த்தை என்ன சொன்னார்னா, ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யா வந்து இன்னமும் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை உக்ரைன் வந்து இன்னமும் தோத்து போகாமல் இருக்காங்கன்னா அதுக்கு என்னோட அட்மினிஸ்ட்ரேஷன் மட்டும்தான் காரணம். இந்த இடத்துல வந்து நான் மட்டும் உக்ரைனுக்கு உதவிகள் பண்ணாமல் விட்டுருந்தேன், இல்லை நான் மட்டும் வந்து உக்ரைனுக்கு போகக்கூடிய உதவிகளை எல்லார்கிட்ட இருந்து வாங்கி ரீரூட் பண்ணாமல் விட்டுருந்தனா இந்த இடத்துல உக்ரைன் எப்பயோ தோத்துருக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஸ்ட்ராட்டஜிக் டெசிஷன்ஸ்னால, அதாவது எங்களோட முக்கியமான முடிவுகளால தான் வெறும் ஒன்று ரெண்டு நாட்களில் முடிய வேண்டிய இந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தம், அதாவது ரஷ்யா வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்குள்ளே இந்த யுத்தத்தை முடிக்கணுன்றது தான் அவங்களோட பிளானாக இருந்துச்சு, ஒரு சின்ன மிலிட்ரி ஆப்ரேஷன் மாதிரி. ஆனால் எங்களோட இந்த தலையீடுனால தான் உக்ரைன் இன்னமும் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக இது உண்மைதான். ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் சைக்காலஜிக்கலி அண்ட் உலகத்தில் ரஷ்யாவுக்குன்னு ஒரு பிம்பம் இருந்துச்சு. சோவியத் யூனியன், ரஷ்யன் ஃபெடரேஷன்ன்றது ஒரு பெரிய பிம்பமாக இருந்துச்சு. ஆனால் உக்ரைனுக்குள்ளே இப்படி ஒரு போர் ஏற்பட்டதுக்கு அப்புறமா ரஷ்யா வந்து அதையும் ஒரு மூணு நாலு வருஷமா இழுத்துட்டு இருக்காங்கன்றப்போ இந்த மீடியாஸோட பவரை யூஸ் பண்ணி எந்த அளவுக்கு வந்து ரஷ்யாவை டேமேஜ் பண்ண முடியுமோ, இல்லை ரஷ்யான்ற அந்த பிம்பத்தை எந்த அளவுக்கு உடைக்க முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த சைடில் பார்த்தோன்னா உக்ரைன் அண்ட் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட மீடியாவோட ஒரு பெரிய விக்டரியாக இந்த ரஷ்யா உக்ரைன் போர் மாறிடுச்சு. ஆனால் இதில் இவங்க சொன்னாங்கல்ல அந்த ஸ்ட்ராட்டஜிக் டெசிஷன்ஸ், அதில் இவங்களுக்கு இருக்க பங்கை விட பிரிட்டனுக்கு இருக்கக்கூடிய பங்கு அதிகம். அன்னைக்கு துருக்கியில் ஏற்படக்கூடிய அந்த அமைதி பேச்சுவார்த்தையில் கீவை கீவை பிடிக்கணுன்றதான் ரஷ்யாவோட முக்கியமான எய்மாக இருந்துச்சு. அன்னைக்கு மட்டும் ரஷ்யா கொஞ்சம் பின்வாங்கல, இல்லை இவங்களோட பேச்சை கேட்காம விட்டுருந்தாங்கன்னா உண்மையிலே இந்த யுத்தம் இவ்வளோ பெருசாக வந்திருக்காது. அன்னைக்கு ரஷ்யாவை நம்புற மாதிரி நம்ப வச்சு பின்வாங்க வச்சதோட விளைவு தான் அன்னைக்கு இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை நம்பினதோட விளைவு தான் இன்னைக்கு ரஷ்யா இந்த மூணு வருஷமா உக்ரைனுக்குள்ள இவ்வளோ பெரிய ஒரு போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். உக்ரைனுக்கும் அதே நிலைமை தான். அன்னைக்கே அவங்க அந்த பேச்சுவார்த்தை கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக தலைநகரத்தை பிடிச்சதுக்கப்புறம் ரஷ்யா அங்கே ஸ்டே பண்ண போகிறது கிடையாது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கு அப்புறமா ரஷ்யா அவங்க வேலையை பார்த்துருப்பாங்க. இந்த இடத்துல நியூட்ரலைசேஷன், நாட்டோ நியூட்ரலைசேஷன்றது நடந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு இன்ஸ்டன்ஸ்லையும் ஒவ்வொரு முறையும் நாட்டோவும் சரி அமெரிக்காவும் சரி அவங்களோட வாக்குறுதியை காப்பாற்றாம போகிற ஒரு சுச்சுவேஷன் நிலவரப்போ எப்படி அடுத்த கட்டத்தில் இப்போ வந்து அடுத்த செக்யூரிட்டி கேரண்டியை ரஷ்யாவுக்கு நாட்டோ கொடுக்குறாங்கன்னு வைங்க, நாங்கள் வந்து நாட்டோ எக்ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம், உக்ரைன் வந்து ஒரு மெம்பராக சேர்க்க மாட்டோம், உக்ரைனுக்குள்ள ஆயுதங்களை கொண்டு வர மாட்டோம், உக்ரைன் வந்து பெரியபடியாக நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம்னுட்டு அதை மட்டும் எப்படி ரஷ்யாவால் நம்ப முடியும்? இல்லை அந்த இடத்துல எப்படி அது ஒரு கேரண்டியை எடுத்துக்க முடியும்? இது வரைக்கும் இவங்க சொன்னது எதையுமே காப்பாற்றல, காப்பாற்றுற மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையும் அவங்க உருவாக்கல. ஸோ இந்த இடத்துல ரஷ்யாவோட அந்த மிலிட்டரி கோல்ஸ்ன்றது சாட்டிஸ்ஃபை ஆகிற வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச இந்த யுத்தமானது நிற்காது. ஸோ அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான செய்தி, போக்ரோவஸ்க் பேட்டில். இந்த வந்து ஒரு பேரை சொன்னதும் ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு வருஷமாக நம்ம இந்த இந்த ஒரு டாபிக் எடுத்து பேசிகிட்டு இருக்கோம். ரஷ்யாவுக்கான வெற்றின்றது இந்த போக்ரோவஸ்கில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் கிடச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ உக்ரைனோட அதிகாரிகள் கிட்ட இருந்து இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பாருங்க. உக்ரைனோட சில அஃபிஷியல்ஸ் சொன்ன செய்தி இது. நாங்கள் வந்து போக்ரோவஸ்கில் எங்களோட டிஃபென்ஸ் லைன்ஸை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணி வச்சிருந்தோம். ரஷ்யா வந்து கண்டிப்பாக இந்த இடத்த தான் அடிக்க போகிறாங்க, ரஷ்யா வந்து இந்த இடத்த தான் கண்டிப்பாக வந்து அடுத்தது கேப்சர் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு போக்ரோவ்ஸ்க் கூட அவுட் அண்ட் ஸ்கர்ட்ஸ்லையும் போக்ரோவ்ஸ்க் கூட அந்த சைட் வேஸ்லையும் பேரலாக நாங்கள் வந்து எங்களோட டிஃபென்ஸ் லைன்ஸை ரொம்ப அதிகமாக போட்டு வச்சிருந்தோம். ஆனால் ரஷ்யா எங்களை இந்த பக்கம் டைவர்ட் பண்ணிட்டு Dniprovrtsk பகுதியை இப்போ அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எங்களோட டிஃபென்ஸ் லைன்ஸ்ன்றது ஒட்டு மொத்தமாக இந்த போக்ரோவ்ஸ்கை சுற்றி தான் இருக்குது. மற்ற பகுதிகளில் வந்து சில டிஃபென்ஸ்க்கான பொசிஷன்ஸ் மட்டும்தான் இருக்குது. எங்களோட வீரர்களை ஒட்டு மொத்தமாக இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்திட்டு ரஷ்யா இப்போ அடுத்த கட்டமாக Dniprovrtsk அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம்னா, போக்ரோவஸ்க்கு மட்டும்தான் நம்ம வந்து ஒரு லாஜிஸ்டிக் ஹப்பாக நினச்சிட்டு இருப்போம். இதை வந்து கட் பண்ணிட்டா ஜாப்ரோசிஷியாவாக இருக்கட்டும், இல்லை டான்பாஸ் ரீஜனுக்காக இருக்கட்டும், இதுக்கான ஒட்டு மொத்த கிரிட்டிக்கல் சப்ளை லைன்ஸையும் நம்ம கட் பண்ணிடலான்னு. ஸோ இதுக்கான யுத்தம் இந்த இடத்துல தீவிரமாக நடந்துட்டு இருக்கப்போ ரஷ்யா ரொம்பவே தெளிவாக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க.
போக்ரோவஸ்க்குக்கான பேட்டில் எந்த அளவுக்கு முக்கியமோ, போக்ரோவஸ்க் எந்த அளவுக்கு முக்கியமான ஜங்ஷனோ அதை விட முக்கியமாக இந்த நிப்ரோவஸ்கோட ஹைவேன்றது முக்கியம். ஸோ போக்ரோவஸ்க்கு நம்ம உடச்சோன்னா இந்த ஒட்டுமொத்தத்துக்கான கிரிட்டிக்கல் சப்ளை லைன்ஸும் கட் ஆகிறப்போ நம்ம ஏன் போக்ரோவஸ்க்கு மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணணும்? இங்கேருந்து சப்ளை இங்கே வருதுன்னா இந்த இடத்த மட்டும் அடிக்கிறத விட்டு நேராக தூக்கி அங்கே அடிச்சோன்னா இந்த ஒட்டுமொத்த கிரிட்டிக்கல் சப்ளை லைன்ஸும் கட் ஆகிடும்னு அடுத்த ஒரு மாகாணம் இல்லை அடுத்த ஒரு முக்கியமான பகுதியாக இப்போ நிப்ரோவஸ்கில் அவங்களோட ஆர்டிலரி ஸ்ட்ரைக்ஸையும் ஏர் ஸ்ட்ரைக்ஸையும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது உக்ரைன் பண்ணுறதை விட ஒரு மேஜர் எஸ்கலேஷனாக இதில் மாறிட்டு இருக்கு. போக்ரோவஸ்கை இவங்க விட்டுட்டா கூட, உக்ரைன் விட்டுட்டா கூட டான்பாஸ்க்கான சப்ளை மட்டும்தான் கட் ஆகும். நிப்ரோவஸ் கூட அந்த ஹைவேஸை உக்ரைன் இழந்துட்டாங்கன்னா கிரிட்டிக்கல் சப்ளைஸ், ஏன் சாப்பாட்டு பொருட்கள் கூட உக்ரைனோட ஜாப்ரோசிஷா ஃப்ரண்ட்ல இருந்து டான்பாஸ் ரீஜன் வரைக்கும் எந்த ஒரு மேஜர் ஹைவேவையும் ஆக்சஸ் பண்ணி இந்த உக்ரைனால கொண்டு போக முடியாது. இப்போ உக்ரைன் ஒரு பெரிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. போக்ரோவஸ்கை டிஃபெண்ட் பண்றதா இல்லை இவங்களோட சப்ளைஸை ரீஷஃபிள் பண்ணி நிப்ரோவஸ்க்கு கொண்டு போகிறதான்னுட்டு. அண்ட் லாஸ்ட்டாக ஏரோ இந்தியா பற்றி இந்த இடத்துல சில செய்திகளை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு நாட்களாகவே வந்து இதை பற்றி ரெஜிஸ்ட்ரேஷன் பற்றி சில கமெண்ட்ஸ் என்னால் பார்க்க முடியுது. ஏரோ இந்தியா எப்படியாச்சும் போயிட்டு வந்துடணும், ஒரு தடவையாவது இந்த ஃபைட்டர் ஜெட்ஸை போயிட்டு பார்த்துட்டு வந்துடணும், எஸ்யூ ஃபிஃப்டி செவன் சொன்னதும் ஓகே அதையாவது பார்க்கறதுக்கு போகணும்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏரோ இந்தியா ரெஜிஸ்ட்ரேஷன் பற்றி தெரியலன்னு சொல்லிட்டு நண்பர்கள் சில பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஒன்றும் இல்லை, பெரிய விஷயம் இல்லை. ஏரோ இந்தியாவுக்கான அந்த வெப்சைட்டோட லிங்க்கை கொடுக்குறேன், உங்களோட அஃபிஷியல் சைட். அதுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா ரைட் சைடில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒன்று இருக்கும். அதில் விசிட்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு சின்ன அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ணி பார்த்தீங்கன்னா விசிட்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். அதில் உங்களோட டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து என்டிட்டியாக கொடுக்கக்கூடாது, இண்டிவிஜுவல் ரெஜிஸ்ட்ரேஷனாக தான் கொடுக்கணும். அதை கொடுத்தீங்கன்னா உங்களோட சில டீட்டெயில்ஸ் கேட்கும். கீழே வந்து ரீஃபண்ட் சம்மந்தப்பட்ட சில கேள்விகள் இருக்கும். இன்கேஸ் நீங்கள் போக மாட்டீங்க, அவாய்ட் பண்ணிவிடுங்கன்னா நீங்கள் அதை ஃபில் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் அப்படியே வந்து கூட ப்ரொசீட் பண்ணலாம். நீங்கள் வந்து அதில் உங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு உங்களோட ஃபோட்டோ காப்பி, ஆதார் கார்டு இல்லை ஓட்டர் ஐடியோட விர்ச்சுவல் காப்பி ஒன்று, சாஃப்ட் காப்பி ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் அப்லோட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உங்களோட க்ரெடென்ஷியல்ஸ்ன்றது கிரியேட் பண்ணப்பட்டுரும். இப்போ நீங்கள் கிரியேட் பண்ணக்கூடிய அந்த க்ரெடென்ஷியல்ஸை வச்சு தான் திரும்பவும் நீங்கள் லாகின் பண்ணி அதே போர்ட்டலில் லாகின் பண்ணி லாகின்ற அந்த ஆப் ஒரு ஆப்ஷனை கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருதுன்னு நினைக்கிறேன் டிக்கெட்டு விசிட்டர் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு. நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். நான் ஒர்த்துலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் இது நடந்துட்டு இருக்கிறது பெங்களூரில். நீங்கள் அங்கே போகிறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நாளைக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ரூம் இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் மேனேஜ் பண்ணிடலாம். ஆனால் நீங்கள் வந்து தனியாக ஸ்டே பண்ணணும். ஏன்னா அந்த பகுதியை சுற்றி, அந்த ஒரு ஏரியாவை சுற்றி ஹெவி டிராஃபிக்ன்றது இருக்கும். அந்த இடத்துக்கு முன்னாடியே போகிறது டைம், நீங்கள் உள்ளே போனீங்கனாலும் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே சுற்ற வேண்டியது இருக்கும். உங்களுக்கான லேன் எங்கே இருக்குது, எந்த சைடு அலோவ் பண்ணுறாங்க, எந்த கேட்டில் அலோவ் பண்ணுறாங்கன்னு சொல்லி. ஸோ அதை வந்து முன்னாடியே பிளான் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் யாருக்காச்சும் இதெல்லாம் ஓகே, நான் போயிட்டு அங்கே ஒரு ரெண்டு நாள் என்னால் பார்த்துட்டு வர முடியும்னா தாராளமாக போயிட்டு வரலாம். ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். இல்லை இது புரியலன்னா கமெண்ட்ஸில் நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறேன். இல்லைனா அதை பற்றி ஒரு தனியாக ஒரு வீடியோ கூட பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஓகே, ஒன் டே என்னால் ஸ்பெண்ட் பண்ணி போக முடியும் அப்படின்னா மட்டும் போயிட்டு வாங்க. பெங்களூரில் ஸ்டே பண்ணுற ஆப்ஷன்ஸையும் பார்த்துக்கோங்க. எங்களுக்கு இப்போ வந்து போகிறதுக்கான ஒரு ஐடியா இருக்குது, ஆனால் இன்னும் பிளான்ஸ் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி இல்லை. ஸோ இண்டிவிஜுவலாக உங்களுக்கு யாருக்காச்சும் போயிட்டு வரணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க, ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஆனால் அந்த ப்ரைஸ் டேகையும் அங்கே ஸ்டே பண்ணக்கூடிய பொசிஷன்ஸையும் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்றது எல்லாருக்குமே சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அதையும் நான் இந்த இடத்துல சொல்லிடுறேன். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் இந்த விடுவது உங்கள் எல்லாருக்கும்.